ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு மைசூர் பாக்கு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. ஆனால் மைசூர் பாக்குன்னா நம்ம கிராமத்து ஸ்டைலில் செய்யக்கூடியது தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நெய் மைசூர்பாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி டேஸ்ட்டில் சாஃப்டாக இருக்குங்க. அதாவது ரொம்ப ஹார்டாக வேணாலும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம், இல்லை சாஃப்டாக வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி செஞ்சு காமிக்கிற மைசூர் பாக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெய் மைசூர்பாக்கு மாதிரி இருக்கும், பட் சாஃப்டாக இருக்கும். பட் நெய் சேர்த்த போடுறதில்ல. நம்ம என்ன சேர்த்துறோம்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை எண்ணெய் அல்லது நிலக்கடலை எண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதாங்க. அதுதான் நம்ம சேர்த்து நம்ம செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் அப்படின்னு கூட சொல்லலாம். அதில் தான் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். சூப்பராக வந்திருக்குன்னே சொல்லலாம். சாஃப்டாக வருங்க. எப்படி வரு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து ஒரு கப்பு ஒரு கப்பு கடலை மாவு எடுத்து நம்ம லைட்டாக மிதமான ஹீட் வச்சு வறுத்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே பேனில் சுகர் வந்து இப்போ நம்ம ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துருக்கோம்னு பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு கப்பு அளவுக்கு சுகர் வந்து சேர்த்தணுங்க. சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதாவது தண்ணி வந்து ஒரு கால் டம்ளர் தண்ணி போதுமானதுன்னே சொல்லலாம். இப்போ ஒரு கப்பு கடலை மாவுக்கு நம்ம ரெண்டு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துட்டு நம்ம தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. அதாவது கால் டம்ளர் சேர்த்துட்டு கொதிக்க விடலாம். சுகர் சிரப்பு வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு பக்கம் சுகர் சிரப்பு ரெடி ஆகிடுங்க. இந்த பக்கம் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து காய வச்சு எடுத்துக்கலாங்க. அதாவது வேர்க்கடலை எண்ணெய்ங்க, செக்கில் ஆட்டின எண்ணெய். நான் வந்து நெய் வந்து நெய் சேர்த்தலைங்க. உங்களுக்கு நெய் ஃபேவரட்டாக இருந்தால் நீங்கள் நெய்யும் சேர்த்துக்கலாம். பட் நான் வந்து வீட்டில் இருக்கிற வேர்க்கடலை எண்ணெய் வச்சு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சுகர் சிரப்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதித்து நல்லா ஓரளவுக்கு திக்னஸாக வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்திங்கன்னா கடலை மாவு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. அதாவது வறுத்தி எடுத்து வச்சுருக்க கடலை மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இல்லைங்க, எனக்கு வந்து டைரெக்டாக அந்த சுகர் சிரப்பில் வந்து என்னால் வந்து கடலை மாவு சேர்த்தும் போது கட்டி வருது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம லைட்டாக தண்ணி சேர்த்து நம்ம கரைச்சி கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்தும் போது நம்மளுக்கு கட்டி இல்லாமல் நமக்கு கடலை மாவு வந்து கரெக்டாக வந்துரும்னு சொல்லலாம். இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கரைச்சி வேணாலும் சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டு நல்லா திக்னஸாக வரணுங்க. இந்த கடலை மாவு நல்லா சுண்டி வரும்போது என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பக்கத்தில் வந்து நம்ம ஒரு கால் லிட்டர் அளவுக்கு வந்து நம்ம எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம சேர்த்துக்கலாங்க. அதிகமாக அதாவது இருக்கிற எண்ணெயெல்லாம் சேர்த்த போகிறது இல்லைங்க. கொஞ்சமாக நமக்கு தேவையான அளவு மட்டும் நம்ம எண்ணெய் எடுத்து நம்ம சேர்த்த போகிறோம். இப்போ நம்ம கடலை மாவு நல்லா வெந்து வருது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க.
இப்போ நீங்கள் புதுசாக செய்கிறீங்க செய்கிறவங்களாக இருந்தால் பயப்படவே தேவையில்லைங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் வந்து ஹீட் பண்ண ஆயில் நல்லா கொதிக்கணும். அந்த ஆயில் பாருங்கள் எவ்வளோ புகை வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தேவையான அளவு நம்ம விட்டு விட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. அப்போ தான் நமக்கு வந்து பர்பி வந்து சூப்பராக வரும். உங்களுக்கு நல்லா ரொம்ப கிறிஸ்பியாக வேணும், எனக்கு மைசூர் பாக்கு இந்த மாதிரி சாஃப்டாக வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா லாஸ்ட்டு ஃபைனல் ஸ்டேஜ் அளவுக்கு நீங்கள் ஆயில் கொஞ்சம் கொஞ்சமாக கொதிக்கிற எண்ணெயை வந்து சேர்த்து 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 நல்லா கிளறி விடணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து அந்த ஸ்வீட் கடையில் கிடைக்கக்கூடிய மைசூர் பாக்கு அதான் மொறு மொறுன்னு கிடைக்கிது இல்லைங்களா, அந்த பக்குவம் வரும். நாம் இன்றைக்கி செய்கிறது வந்து நெய் மைசூர் பாக்கு ஸ்டேஜ். அதாவது அந்த அளவுக்கு நெய் மாதிரி இருக்குங்க அந்த மைசூர் பாக்கு, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இது வந்து பெரியவங்களும் சாப்பிட்லாம், குழந்தைங்களும் சாப்பிட்லாம். ஈஸியாக அவங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கான ஒரு சான்ஸ் கிடைக்கும்னே சொல்லலாம் இந்த நெய் மைசூர் பாக்கில். அந்த ஸ்டேஜ் மாதிரி தான் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டே சேர்த்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் நெய் வேணுனாலும் நெய்யிலே ஃபுல்லாகவே நெய் ஆயிலே தேவையில்லைன்னா நீங்கள் நெய் வந்து நல்லா சூடு ஏற்றிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக இந்த மாதிரி திக்னஸாக சுருண்டு வந்துருச்சு பாருங்கள் மைசூர் பாக்கான ஸ்டேஜ். நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் பேனில் செய்யும்போதே உங்களுக்கு தெரியும் அந்த மைசூர் பாக்கு வந்து ஒட்டாமல் அந்த மாவெல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று சுருண்டு நல்லா பொங்கி வரும், உப்பி வரும் பாருங்கள் மாவு. அப்போ தான் அது கரெக்டான மைசூர் பாக்கு ஸ்டேஜ்னே சொல்லலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா அதை அப்படியே வந்து நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். ஒரு பிளேட்டுக்கு அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஆயிலோ அல்லது நெய்யோ சேர்த்து தடவி விட்டுருங்க. அப்போ தான் கீழே ஒட்டாது. ஆல்ரெடி இது ஒட்டாமல் தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம பீஸ் போடும்போது நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும் இல்லைங்களா, அதுக்காக நம்ம ஆயில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ப்ளஸ் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன் பார்த்திங்கன்னா மைசூர் பாக்கு வந்து எங்களுக்கு இந்த மாதிரி எல்லோவாக வேண்டாம், அதாவது அந்த ரெட்டாக வேணும், சைட்லலாம் ரெட்டாக வேணும், ரொம்ப வெந்த மாதிரி தெரியும் இல்லைங்களா ஓரம் பிளாக்காக அந்த மாதிரி வேணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, ஈஸி தாங்க. ஒரு திக்னஸான ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் இது வந்து சர்வ் பண்ணிக்கோங்க. இந்த மைசூர் பாக்கை சர்வ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் பீஸ் போட்டு கட் பண்ணி எடுத்து பாருங்கள். சைடில் ஃபுல்லாக வெந்த மாதிரி ப்ரௌனி ப்ரௌன் கலரில் வந்துடும். மேலே வந்து எல்லோ கலரில் இருக்குங்க. அது அதுவும் ஒரு மெத்தடுன்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து செட் ஒரு ஃபைனல் ஸ்டேஜில் நம்ம மைசூர் பாக்குக்கு செட் பண்ணியாச்சுங்க. ஒரு மூடியில் நான் வந்து செட் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த வேர்க்கடலை எண்ணெயில் செய்யறதுனால ரொம்ப நல்லது தாங்க. குழந்தைங்களுக்கும் நல்லது, பெரியவங்களுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. நெய்யுடைய நெய்க்கு இருக்கிற ஸ்ட்ரென்த்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வேர்க்கடலை எண்ணெய்க்கு வந்து இருக்குதுன்னே சொல்லலாம். நார்மலாக நம்ம இந்த மாதிரி நம்ம தேவையான அளவு பீஸ் போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள்.
எப்படிங்க எண்ணெயெல்லாம் அதிகமாக சாப்பிட்றது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இது வந்து நிலக்கடலை அப்படின்றதுனால உடம்புக்கு வந்து ஸ்ட்ரென்த்து தாங்க, குழந்தைங்களுக்கும் நல்லது தாங்க. நீங்களும் இதே மாதிரி சாஃப்டான மைசூர் பாக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான நெய் மைசூர் பாக்கை விட தோற்று போகுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு இந்த மைசூர் பாக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.